ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் காத்திருப்பு போராட்டம். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பாக நவீனமயமாக்கம் செய்யப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம் வேண்டியும், கல்வி தகுதியை படிப்படியாக மாற்றி அமைக்க கோரியும், தேர்வு நிலை சிறப்பு நிலை என பெயர் மாற்றம் செய்ய வேண்டியும், பதவி உயர்வில் கால வரம்பை மூன்று ஆண்டுகளாக மாற்றித்தர கோரியும், அந்தஸ்துக்கு ஏற்ப ஊதிய உயர்வு வேண்டியும், டிஎஸ்எல்ஆர் பட்டா மாறுதலில் முதன்மை செயலாளர் உத்தரவை நடைமுறைப்படுத்த கோரியும் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு தினங்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றிய பகுதிகளில் கிராம நிர்வாக அலுவலர்களாக பணிபுரியும் பணியாளர்கள் ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் பி எஸ் பக்ருதீன்.